நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ஆமதாபாத்தில் விபத்துக்குள்ளான ஏர் இண்டியா விமானத்திலிருந்து உயிர் தப்பிய ஒரே பயணியான விஸ்வாஷ்குமார் தான் மரணத்தில் இருந்து தப்பியது குறித்து மருத்துவமனை படுக்கையிலிருந்து சில தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். தான் விமானத்தில் அமர்ந்திருந்த பகுதி மருத்துவக் கல்லூரியின் மீது மோதாமல் தரைதளத்தை அடைந்ததாகவும், தனது இருக்கை இருந்த பகுதிக்கும் தரைத்தளத்திற்கும் இடையே இடைவெளி இருந்ததாகவும் கூறியுள்ளார். இதையடுத்து சீட் பெல்ட்டை கழற்றிவிட்டு உடைந்த கதவு பகுதி வழியே தான் தப்பி வெளிவந்ததாக கூறிய விஸ்வாஸ், விமானத்தின் மற்ற பகுதி சுவற்றின் மீது மோதி இருந்ததால் மற்றவர்களால் வெளியே தப்பிக்க முடியாமல் போயிருக்கலாம் என்றார். விமானம் புறப்பட்ட 5 முதல் 10 வினாடிகளில் அதில் கோளாறு ஏற்பட்டிருப்பதை அனைவரும் உணர்ந்ததாகவும், வேகமாக டேக் ஆஃப் ஆன உடனேயே மருத்துவக் கல்லூரி விடுதியில் விழுந்ததாகவும் விபத்தை அவர் விவரித்தார். பலரது உடல்கள் சிதறி கிடந்ததாகவும் விஸ்வாஸ் குறிப்பிட்டார். தான் எப்படி தப்பி வந்தேன், எப்படி உயிர் பிழைத்தேன் என்று இதுவரை தன்னால் நம்ப முடியவில்லை என கூறியவர், விமானத்தில் ஏற்பட்ட தீ விபத்தால் தனது இடது கையில் காயம் ஏற்பட்டதாக தெரிவித்தார்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.